இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. திருவெம்பாவை பாடல் புதன்கிழமைக்கானது. காதார் குழையாட கைம்பூண்கழலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள் பாடி அப்பொருளாமாம் பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமுமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடாரோரும் பாவாய். ஓரொரு காலம் பெருமான் என்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால்வா வந்தனையால் விண்ணோரைத்தாள் பணியால் பேரறையற்கு இங்கனமே பித்து ஒருவர் ஆமாறுமோ ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூமுலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தா ஆடேலோரம் பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ்ந்து மையாளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்ப திருப்புருவம் என்ன குலை குலவீனம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலாகும் எங்கோன்மான் நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மலையேரோ ரம்பாவாய்.
அண்ணாமலையானடிக்கமலம் இன்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றா போல கண்ணான் இரவி கதிர் வந்து கார்பரப்ப தன்னாரொளி மழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரம் பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்குமென் அச்சத்தார் எங்கள் பெருமான் நின்னன்பர் அல்லார்க்கு எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்கு எங்கொங்கை நின்னன்பரல்லாதோர் சேரக்க எம் கை உனக்கு அல்லாது எப்படியும் செய்யக்க கங்குல் பகல்லம் கண் மற்றொன்றும் காணக்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்கு எழில் என்னாயிரு எமக்கேலோரம் பாவாய். போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின்னந்தமான் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈமாறும் இணையடிகள் போற்றி மால் நான் முகருங்காணாத புண்டரிகம் போற்றி நாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரம் பாவாய். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.